Hi friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான ஒரு சூப்பரான ஒரு carrot kheer recipe தாங்க. இந்த carrot kheer ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க எப்படி சேர்த்து நம்ம பார்த்துடலாம். அதுக்கு வந்து இந்த சைஸில் உள்ள ஒரு மூணு கேரட்டை நல்லா சுத்தமாக அலசிட்டு துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு நெய் சேர்த்து நல்லா சூடுபடுத்திக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்மளுக்கு விருப்பமான முந்திரி, பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி ஏதாவது ஒரு நட்ஸ் உள்ள சேர்த்துட்டு இந்த மாதிரி இது எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுத்து வெளியில் வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு இது வந்து வறுத்து வெளியில் வச்சுக்கலாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா செவந்தாச்சு. இது எல்லாத்தையும் வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா அதே நெய்யில் வந்து நம்ம துருவி வச்சுருக்க கேரட் எல்லாம் உள்ளே சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான தீயில வந்து இதை வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. கேரட்டோட பச்சை மணமெல்லாம் போய் இது நல்லா வதங்கி வரட்டும். அப்போ தான் நம்ம kheer செய்யும்போது அதோட பச்சை மணமெல்லாம் சுத்தமாக இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான தீயில வச்சு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க. நெய் சேர்த்து வதக்கும் போது ரொம்ப மணமாக ரொம்ப அருமையான ஒரு சுவையில் சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் அளவு கூட நெய் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு ஓரமாக ஆற வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா அதே கடாயில் ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு பால் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நம்மளோட குவான்டிட்டிக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம பால் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா ஒரு அரை லிட்டர் பாலே சரியாக இருக்குங்க. அதுக்கு வந்து ஒரு ஒரு ஒன்றரை கேரட், ரெண்டு கேரட் அந்த மாதிரி குட்டி கேரட்டாக எடுத்துட்டிங்கன்னா சரியாக இருக்குங்க. இப்போ வந்து பால் வந்து நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பால் வந்து ஒரு கொதி நல்லா வர வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா கொதி ஆனதுக்கப்புறமா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அது வந்து நல்லா திக்காக விட்டுக்கலாங்க. கொஞ்சம் போல் நம்ம சேர்த்துருக்கிற அளவை விட கொஞ்சம் போல் நல்லா திக்காகி ஆடெல்லாம் நல்லா பிரிஞ்சு வருங்க. அந்த அளவுக்கு வந்தால் சரியாக இருக்கும். இப்போ பால் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்தாச்சு. சுற்றி உள்ள இந்த மாதிரி தேங்குற ஆடைகள்லாம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு கலந்து விட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பால் நல்லா கொஞ்சம் நல்லா திக்காகி நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இந்த மாதிரி மிதமான தீயில வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே வரலாங்க. ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே கொஞ்சம் நல்லா திக்காகி நம்மளுக்கு இந்த மாதிரி நல்லா சுற்றி ஆடைகள்லாம் நல்லா நல்லா சூப்பராக வந்து பால் வந்து ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து விட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. ஓரங்களில் படிஞ்சிருக்க அந்த ஆடுகள்லாம் எடுத்து உள்ளே விட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. இந்த பால் கொதிச்சிட்டு இருக்கட்டும். அந்த கேப்பில் வந்து நம்மளோட கேரட்டெல்லாம் சூப்பராக ஆறியாச்சு. இது வந்து ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு இதுலேயும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் உள்ளே சேர்த்துட்டு இந்த கேரட்டை வந்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொரகொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு பால் உள்ளே சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், கேரட் வந்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சாச்சு. அதுக்கப்புறமா இங்கே வந்து பாலும் பாருங்கள், நம்ம சேர்த்த அளவை விட கொஞ்சம் நல்லா திக்காகி ரொம்பவே அந்த ஆடைகள்லாம் பிரிஞ்சு நல்லா அருமையாக கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை உள்ளே சேர்த்துக்கலாங்க. அந்த கேரட் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் பொறுமையாக உள்ள சேர்த்துட்டு அந்த மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் ஒட்டி இருந்ததுன்னா அதையும் ஒரு கொஞ்சம் போல் ஒரு பால் இல்லைன்னா கொஞ்சம் வார்ம் வாட்டராக ஏதாவது தண்ணி ஊற்றி அதை அலசிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. பால் சேர்த்து கலந்துட்டு உள்ள கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த கேரட்டெல்லாம் கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு வந்து இதுக்கு வந்து குங்குமப்பூ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. நேச்சுரலாக இந்த கேரட்டில் உள்ள கலரே நல்லா அது கொதிச்சதுக்கப்புறம் அருமையாக நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கேரட் கூட ஒரு பத்து நிமிஷம் இதை கொதிக்க விட்டுக்கலாங்க. இந்த கலரே நம்மளுக்கு போதுங்க. ஃபுட் கலர், குங்குமப்பூ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கேரட்டும் இந்த பாலும் சேர்ந்து கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த டைமில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கீங்க. அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நட்ஸையும் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை வந்து நம்ம வந்து மில்க் மேடு இந்த மாதிரி கண்டென்ஸ்ட் மில்க் அந்த மாதிரி எதுவும் சேர்க்கலைன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் கூட ஒரு ஒரு கப் அளவு கூட சர்க்கரை உள்ள சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா வாசனைக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து மில்க் மேடு கடைசியாக சேர்க்கறதுனால கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. நீங்கள் அதெல்லாம் சேர்க்காம வெறுமனே பண்ணுறீங்கன்னா சுகர் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா நம்மளோட சுவைக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா பொறுமையாக கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், ரொம்பவே கலர்ஃபுல்லாக சூப்பராக நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த திக்னஸே போதும். இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மில்க் மேடு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது சேர்க்கும் போது இன்னும் நல்லா ரிச்சாக நல்ல ஒரு சூப்பரான ஒரு டேஸ்டியாக இருக்குங்க. நல்ல க்ரீமியாக நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப மணமாக அருமையாக இருக்கும். இது உள்ளே சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது வந்து சுட சுட கூட சாப்பிட்டுக்கலாங்க. இல்லைன்னா நல்லா கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா ஜில்லுன்னு இந்த சம்மருக்கு வந்து ஜில்லுன்னு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப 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 நல்லா இருக்குங்க. கடைகளில் வாங்கி குழந்தைங்களுக்கு நம்ம வந்து பாதாம் ட்ரிங்க் அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்தாரும் பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு சூப்பராக ஒரு kheer செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த சம்மரில் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்கும்போது அது அச்சசல் நம்ம வந்து கடையில் வாங்கி கொடுக்குற அதே பக்காவான சுவையில் இருக்குங்க. கிட்ஸ் எல்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கூடவே நம்மளை வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியான பொருள் வச்சு செஞ்சு கொடுக்கறனால அவங்களுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. கண்டிப்பாக இந்த kheer ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றிங்க.